ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் பல வருட திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் குழந்தைகள் இல்லாதிருந்தது. அதை குறித்து ஆதியாகமத்திலே நாம் இப்பொழுது நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆதியாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் குழந்தை இல்லாத இருந்தது. இதனாலே அவர்கள் கர்த்தரிடத்திலே ஆபிரகாம் விசாரிக்கும் போது ஒரு நாள் கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், அங்கே நட்சத்திரங்களை நீ எண்ணக்கூடுமானால் எண்ணு, அந்த நட்சத்திரங்களை நீ எண்ணுவாயானால் அந்த அளவுக்கு அந்த நட்சத்திரங்கள் எவ்வளவு வானத்தில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு உன் சந்ததிகள் இவ்வளவாய் பெருகப்படும் என்று கர்த்தர் சொன்னார். கடற்கரை மணலை பார், கடற்கரை மணலை உன்னை நீ எண்ணக்கூடுமானால் எண்ணு, அந்த அளவுக்கு உன் சந்ததியை இவ்வளவாய் நான் பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொன்னார். அதற்கு ஆபிரகாம், ஆண்டவரே, நீர் எல்லா ஆசீர்வாதத்தையும் எனக்கு கொடுத்தீர், ஆனாலும் இன்னும் எனக்கு புத்திர சந்தானம் இன்னும் எனக்கு கொடுக்கவில்லை என்று சொல்லி ஆபிரகாம் கேட்ட பொழுது அதற்கு கர்த்தர், உனக்கும் சாராளுக்கும் நான் ஒரு குழந்தையை கொடுப்பேன், அந்த குழந்தைக்கு ஈசாக்கு என்று நீர் பெயர் வைக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். ஆபிரகாம் விசுவாசித்தான். ஏனென்றால் ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை பார்க்கும் பொழுது ஆபிரகாமுக்கு கர்த்தரிடத்திலே கீழ்ப்படிதல் இருந்தது. இதனால் ஆபிரகாம் அதை சாராள் இடத்திலே சொன்னால், நமக்கு நிச்சயமாக ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு நாம் ஈசாக்கு என்று பெயரிடுவோம் என்று கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி சாராள் இடத்திலே சொன்ன பொழுது ஆபிரகாம் விசுவாசித்தான், சாராள் விசுவாசிக்கவில்லை. கொஞ்சம் வருடம் கழித்து ஆபிரகாமுக்கு 100 வயதிலும் சாராளுக்கு 90 வயதிலும் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ஈசாக்கு என்று பெயர் வைத்தார்கள். ஆதியாகமம் 22வது அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படி எனில், அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலையில் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். ஆபிரகாம் இந்த செய்தியை ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொன்னபடியினாலே ஆபிரகாம் அப்படியே கீழ்ப்படிந்தார். கர்த்தர் நமக்கு இவ்வளவு வருடம் கழித்து ஒரு குழந்தையை கொடுத்தார். ஆனாலும் அந்த குழந்தையை இப்பொழுது கர்த்தர் பலியிட சொல்லியும் எனக்கு தகன பலியாக இட வேண்டும் என்று சொன்னார் என்று சொல்லி ஆபிரகாம் வருத்தப்படவில்லை. ஏனென்றால் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் சொன்னார்.
நிச்சயமாகவே நாம் ஈசாக்கை பலியிட வேண்டும் என்று சொல்லி அதிகாலை வேளையிலே கழுதையின் மேல் சேணம் கட்டி தன்னுடைய பணிவிடைக்காரர்கள் 2 பேரை அழைத்து கொண்டு ஈசாக்கையும் அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போக புறப்பட்டார்கள். மோரியா தேசம் பக்கத்திலே வரும் பொழுது தன்னுடைய பணிவிடைக்காரர்கள் 2 பேரையும் கழுதையும் கீழே நிறுத்திவிட்டு ஆபிரகாமும் அவன் மகன் ஈசாக்கும் 2 பேரும் மோரியா மலைக்கு போகிறார்கள். போகிற வழியிலே ஆபிரகாம் இடத்தில் ஈசாக்கு சொன்னார், தந்தையே, நமக்கு பலி கட்டை இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, ஆனால் தகன பலிக்கு ஆடு எங்கே என்று சொல்லி கேட்கும் பொழுது அதற்கு ஆபிரகாம் தகன பலிக்கு ஆட்டை கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி ஆபிரகாம் தன்னுடைய மகனாகிய ஈசாக்கின் இடத்திலே சொல்லிவிட்டு மோரியா தேசத்துக்கு போய் சேர்ந்தார்கள். அங்கே கொண்டு வந்த அந்த கட்டைகளை எல்லாம் அடுக்கிவிட்டு கத்தியை கீழே இருந்த கத்தியை கையினாலே எடுக்க போகும் பொழுது உடனே கர்த்தர், ஆபிரகாமே, ஆபிரகாமே, நீ பிள்ளையாண்டான் மேல் கத்தியை போடாதே, நான் உன்னை சோதிக்கும்படியாக இப்படி நான் செய்தேன் என்று சொல்லி ஆபிரகாம் இடத்திலே கர்த்தர் சொன்னார். உடனே பிள்ளையாண்டானை தூக்கி எடுத்து வச்சு திரும்பி பார்க்கும் பொழுது அங்கே ஒரு முட்புதரிலே ஒரு ஆட்டுக்கடா இருந்தது. அந்த ஆட்டுக்கடாவை எடுத்து கொண்டு வந்து தகன பலியாக செலுத்தினான். ஆமேன்.